கோவை இளைஞருக்கு ஆஸ்கர் விருது. கோவை சாய்பாபா காலனியை சேர்ந்த சீனிவாசா பட்டின் மகன் கிரண் பட், 41 வயது. அமெரிக்காவில் வசித்து வரும் இவருக்கு முகபாவனைகளை தொழில்நுட்ப பிரிவில் மாற்றுவதில் சிறப்பாக செயல்பட்டதற்காக அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவின் 2017-ஆம் ஆண்டிற்கான ஆஸ்கர் விருது கிரண் பட்டுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வியை கோவையில் பயின்ற கிரண் பட், தொழில்நுட்ப கல்வியை ராஜஸ்தானில் பிர்லா தொழில்நுட்ப கல்லூரியில் பயின்றார். கணிப்பொறி அறிவியலில் டாக்டர் பட்டத்தை அமெரிக்காவின் கார்னகி லெமன் பல்கலைக்கழகத்தில் பெற்றார். அவெஞ்சர்ஸ், பைரேட்ஸ் ஆப் கரிபீயன், வார்க்ராப்ட், ஸ்டார் வார்ஸ் எபிசோட் 7 போன்ற புகழ்பெற்ற ஹாலிவுட் படங்களில் கிரண் பட் பணியாற்றியுள்ளார். பிப்ரவரி மாதம் 11-ஆம் தேதி அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் நடைபெறும் விருது வழங்கும் விழாவில் கிரண் பட் விருதினை பெற்றுக் கொள்ளவிருக்கிறார். முன்னதாக கடந்த ஆண்டு கோவையை சேர்ந்த கொட்டாலங்கோ லியானுக்கு ஆஸ்கர் விருது கிடைத்தது குறிப்பிடத்தக்கது.